அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க பவி.
ஜது வணக்கம். ஒரு வேளை வணக்கம்.
வணக்கம். இன்னும் ஒரு கையில் ஸ்டாண்ட் பிடிக்கிறேன். எல்லாம் எல்லாம் அது நீங்க பையங்களா போய்
ஃபர்ஸ்ட் டைம் பிடிக்கிறது அப்படி இருக்கணும். இல்லை, ஃபர்ஸ்ட் டைம். மற்றபடி நான் பின்னுக்குள்ள இருக்கிறேன். ரெண்டாவதா இன்றைக்கு முதலாவதா இருக்கு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏன்டா எப்போ நான் வாசிக்க போகிற கமெண்ட்டுகளை கேட்க உங்களுக்கு
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே அந்த எங்களோட சேனல் அடிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு போயிட்டு இருங்க.
ம் பாருங்க,
நாங்கள் பேக்கதை சொன்னா எங்களை விட பேக்கதெல்லாம் சொல்லி எங்களை பயன்படுத்துறீங்க.
நீங்களே சொல்லியிருக்கீங்க. நான் சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில், இப்படி உங்களோட வாழ்க்கையில் சம்பவம் நடந்திருந்தா சொல்ல சொல்லி பந்தி பந்தியாக கமெண்ட் வந்திருக்கு.
பந்தி பந்தியா எழுதி பார்த்தீங்க.
சாரி, ஆக்கலாம்.
இவ்வளோ நேரம் ஆக்கள் வரையில
எப்போ வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போ ஆக்கள் வருவாங்க.
சொடான்னு
காட்டியிருப்பேன். இங்கே ஒன்று ரெண்டு இல்லை, ஐயோ நிறைய கமெண்ட் வந்திருக்கு.
தெரியுதா? தெரியுதுல
இப்போ நான் ஒவ்வொன்று ஒன்றா வாசிக்க போகிறேன்னு கேட்க இன்ட்ரெஸ்டாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கு அப்போ இந்த வீடியோ எதை பற்றி இருக்க சொன்னால் முழுக்க முழுக்க கமெண்ட்ஸ் ரிப்ளை வீடியோ தான்.
பேக்கதை.
அவங்க சொன்ன கதையை நான் அவங்க சொல்ல போகிறேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
அப்பா மெதுவா மெதுவா கொரோனா வாசிக்க கூடாது.
முதலாவது அனோயன் வின்னு சொல்லி ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருக்கிறார்.
எந்த கேமரா விடுறது.
இல்லை அண்ணா, உண்மையாகவே பேய் இருக்குது. நானும் என்னோட ஹஸ்பண்டும் ஒரு நைட் டைம் 12 மணி இருக்கும் மூவி பார்த்துட்டு வரும்போது ஜஃப்னால குருநகர் என்ற இடம் இருக்குது. அந்த இடத்துல சவுக்கால என்ற இடம் செத்தாகல தாக்குற இடம். சவுக்கால என்ன சுடலை போல இடம், செத்தாகல தாக்குற இடம். நைட் அந்த இடத்தால வந்து தான் நாங்கள் வீட்டை போகணும். மூவி முடிஞ்சு வரும்போது அந்த இடத்துல லைட் இருக்குது, பட் வேலை செய்யலை. நாங்கள் மட்டும்தான் பைக்கில் தனியாக நைட் தானே, ஒருத்தரும் இல்லை, ஸ்லோவாக தான் வந்த நாங்கள். ஐயோ எங்களோட கண்ணுக்கு முன்னால் வந்து கொண்டு இருந்தது. ஐயோ என்ன கண்ணால் பார்த்து நான் ஒரு கேர்ள் வெள்ளை பெரிய கவுன் போட்டு நடந்து கொண்டு வருகுது. ஒரு கொஞ்சம் தூரத்தில் வருகுது. அது நடந்து வந்து கொண்டிருக்கிற இடத்த கடந்து தான் எங்களோட வீட்டை போக வேணும். அது எங்களுக்கு நேராக கொஞ்சம்
அப்பா
ஸ்லோவாக வந்து கொண்டிருக்குது. நாங்கள் ஸ்லோவாக தான் பைக்கில் வந்து கொண்டிருந்தாங்க. சரியான இருட்டு. அந்த இடம் பைக் லைட் மட்டும்தான் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வடிவாக தெரியுது. நான் சொன்னேன், அதில் யாருங்க வந்து கொண்டிருக்கிறது, ஒரு ஆள் வந்து கொண்டு இருக்கிறார் இந்த நேரத்தில் சரியாக ஒரு 12:30 என் ஹஸ்பண்ட் சொன்னார். அப்படி அதாவது ஒரு ஆள் வந்து கொண்டிருக்கேன்னு சொல்லி சொன்னாராம் அந்த அக்கா. அப்படி சொல்ல அது யாரும் கொண்டாட்டம் முடிஞ்சு வரினம் ஆக்கும் பேசாம வாண்டு நான் பேசாம வாண்டு சொன்னாராம். நான் சொன்னாவாம், இல்லை யாரும் இந்த இடத்துல, அதுவும் தனியாக ஒரு பொம்பளை வரவே வராது, கூட படியெல்லாம் கூட இந்த இடத்துல போய் வர்றது. அப்போ நான் டக்குண்டு பைக்கை திருப்புங்க, வந்த வழியாலேயே போவோம்ண்டு திருப்பி கொண்டு வந்துட்டேன். ஐயோன்னு சொல்லி ஏழு எழுதி போட்டிருக்கிறேன். இப்போ கூட கண்ணுக்கு நிற்கிது அந்த நிகழ்வு. வீட்டை வந்த உடனே அம்மாவுக்கு சொன்னாங்க. அம்மா பேசி போட்டு உடனே விபூதி பூசி விட்டுட்டு முகத்தை கழுவிட்டு உள்ளே வாங்கன்னு சொன்னவா. சத்தியமாக என்னால் மறக்க முடியாது இந்த நிகழ்வை. சத்தியமாக இருக்காம். ஐயோ கடவுளே, கொஞ்சம் தூங்கி முடியுங்க.
எனக்கு அது திருநூறு தடிங்க, எனக்கு திருநூறு தடிங்க.
அப்போ நான் அதுக்கு ரிப்ளை உடனே ஓ my God, அப்போ பேய் இருக்குதான் உண்மையாண்டு போட. அதுக்களை இன்னொரு நாள் போட்டிருக்கார். ப்ரோ நான் பார்த்துருக்கேன். என்னோட அதை அவர்கிட்ட பேர் சஞ்சு கிரியேஷன்.
ஐயோ
ப்ரோ நான் பார்த்துருக்கேன், என்னோட வீட்டுக்கு வெளி கேட் ஓப்பனில் இருக்குது என்று க்ளோஸ் பண்ண போனான். கேட்டில் இருந்து ரோட் பக்கம் என்னோட பிரதர் எனக்கு முன்னாடி நைட் 1:30 போல் நடந்து போனான். நான் கூப்பிட அவன் ஒரு மதிலுக்கு பின்னுக்கு போய் மறைஞ்சிட்டானாம். நான் பின்னாலேயே போனேன் ப்ரோ, அங்கே அவனை காணவே இல்லை. ஆனால் இதில் என்ன ஷோக்கிங்கண்டா, பிரதரை நான் வீட்டுக்கு வெளியே வரும்போது பார்த்துட்டு தான் வந்தேனானாம். அவன் 10 மணிக்கே தூங்கிட்டான். ஐயோ
ஐயோ, இதெல்லாம் உண்மையா பொய்யா? எனக்கு விளங்கல, பயமா வருது.
அவன் வெளியே வரவே இல்லை ப்ரோ. இது ஜெஃப்னால நடந்தது ப்ரோ. ஆக்சுவலி எனக்கு இது மேலே நம்பிக்கை இருக்கையில அதுக்கப்புறம் தான் ப்ரோ பேய் இருக்குன்னு நம்பினான். என்னடாப்பா இது
உண்மையா தான் சொல்றீங்களா இல்லாட்டி பயமுறுத்த சொல்றீங்களா?
என்னன்றே விளங்கல. சத்தியமா பயமாவே இருக்கு எனக்கு இதெல்லாம் பார்க்க. அப்போ பேய் இருக்கா? சரி ஓகே, அடுத்த கமெண்ட் கோட் ஷானு. கிளிநொச்சி பக்கம் யுத்தம் நடந்தது, நிறைய பேர் செத்தவங்க இருக்குமா? இருக்கலாம் என்ன
அப்ப இல்லாதவங்க இப்ப வர போறாங்களா?
அதானே.
இடமே போகும்போது இருக்காதவங்க வேற. நாங்கெல்லாம் பொடிக்கு பக்கத்துல எல்லாம் இருந்து போனாங்க.
இன்னொரு கமெண்ட் அம்பைது அம்பைது. இது நடந்தது எங்க அக்கா வீட்டில் தானா?
இது நடந்தது என்ன கேட்குறேன்? எந்த வீட்டு
இல்லை, எங்க அங்கட அக்கா வீட்லையா?
இது நடந்தது எங்களோட அக்கா வீட்டில் தான். ஓகே ஓகே.
அப்போ அந்த
அந்த கேர்ள் கதைச்சவங்க கூட அவங்களோட அத்தைண்ட வீடு என்னவோ, அவங்களோட தம்பியும் மச்சான்காரனும் யாரோனா சொன்னாங்க. தம்பியும் அவர் தான் அதில் போனது. வீடியோவில் போகிற ரெண்டு பேர் அது தம்பியாக்கலானா அவங்களுக்கு தெரியலையா வந்தது. இப்போ இவங்க டான்ஸ் ஆடிக்கொண்டு வந்து சொன்னவங்களாம் வீட்டுக்கு வந்தோடனே நாங்கள் டான்ஸ் ஆடிக்கொண்டு வந்து நாங்கள் ஏண்டு ரோடு ரோடு அப்போ தானே கேமரா பார்த்து டான்ஸ் ஆடினது பார்ப்போம்னு சொல்லி கேமரா பார்க்க நாம அதுக்குள்ளாட போகுதான் பொருள் ரெண்டுக்காரன்.
ஐயோ
அவங்களாம் ஷாக்கில் இருக்காங்க.
சாரி, கடைக்கு ஆக்கள் வந்துட்டாங்க. சரி, திரும்ப வாசி பண்ணாங்க. அடுத்த கமெண்ட் ஜூசர் SN6VN வந்திருக்கு. உண்மைதான் ப்ரோ, நான் நிறைய ட்ரிப் கண்டு இருக்கணும். அப்போ பேய் இருக்குதா?
கேமரா ஆடலை, எங்க கையாடுது, கேமரா ஆடுது, கையாடுது.
ஐயோ ஜவுசிரிக்கு பே பயம்.
மற்றது அடுத்த கமெண்ட் 3SH05 ஒரு ஐடியிலேருந்து my brother and மச்சி தான் ப்ரோ அதில் போகிறது, that is ட்ரூவா? ஐயோ, பிரதரும் மச்சான் தான் போயிருக்கணும். ஜூசர் அப்படி ஒன்றும் இல்லை, இது எல்லாம் யாரு நம்புறது, போய் அண்ணா இதை நம்பாதீங்க.
அப்படி என்னண்டா அதை நம்பாம இருக்கிறது? நாங்களும் நம்புறதே இல்லை. ஃபர்ஸ்ட் நாங்க நம்புறதே இல்லை, பேய் இருக்குன்னு நம்புறதே இல்லை.
ம்
அந்த வீடியோவில் அந்த இருட்டுக்குள்ள அதை எடிட் பண்ற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அதில் எடிட் பண்ணவுமே இல்லை, அது ரியலா இருக்கு. என்ன சொன்னா இடக்கட்டத்துல இருந்து அது வந்துச்சுன்னு சொன்னா நாங்க நம்பிக்கலாம் இது ஏதோ எடிட்னு சொல்லி. வடிவா பாருங்க, அதுல உன்னிப்பா அந்த வீடியோல பாருங்க. வேணும்னா இதுலயும் ஆட் பண்றோம். அதுக்கு அந்த படியங்களுக்கு அங்க வர்றதுக்கு பின் அவங்கள அங்க வரைக்கியே நடுவுக்குள்ளால வருது, அவங்களுக்கு நடுவுக்குள்ளால. அப்ப அந்த இருட்டுக்குள்ளால அவங்க எடிட் பண்ணிடாதே, எடிட் பண்ற மாதிரியும் தெரியல என்னது அது ரியலாக தான் நீங்க ஃபுல்லாவே சொல்றாங்க.
ம்
என்ன சொன்னா என்ன அந்த அந்த சம்பவத்துக்கு உட்பட்டாக்களே எங்களோட வயசு அவங்க சொன்னவங்க உண்மைதான் நண்டு.
ம். அடுத்த கமெண்ட் ஐ ஆம் குயின். அவங்க அந்த இறங்கி போட்டிருக்காங்க. அடுத்தது சுதன் கேமிங் எல்லாம் பொய் ப்ரோ. கோபிசன் கோபி ட்ரூ அண்டு போட்டிருக்கிறார். அதை அடுத்தது
இந்த பேக்க தான் இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு முதல் கால்.
சோபி என்று இருந்த அவ சிம்பிளி சரத் ஃபேன் போட்டிருக்கு. சரத் தான் அந்த வீடியோ போடுறேன் நாங்கள் பேய் வீடியோ. ஜூசர் இருக்கு ப்ரோ, உண்மையாக 2 டைம் நாங்கள் நிற்கிறோம்.
ஐயோ
ரொபின் மிலானி சிரிச்சு போட்டிருக்காங்க.
சிரிச்சிருங்க பாருங்க. சரி
ஆர் மோனிஷா அண்ணா, இப்போல்லாம் யூடியூப்பில் இந்த பேய் கண்டென்ட் தான் ரொம்ப வைரலாக போகுது. நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இந்த பேய் கண்டென்ட் செஞ்சு பாருங்கள், மேபி உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கூட ரொம்ப சான்ஸ் இருக்குது. Hope you get more and more subscribers. ஐயோ, நான் சப்ஸ்கிரைபர்காண்டி போடல,
thanks. பட் ஆனால் நாங்கள் பேக்கதை சொல்கிறேன்றதுக்காண்டி சொல்லலை, உண்மையை நடந்ததை சொன்னோம்.
அது ஒரு நடந்ததை உங்களோட ஷேர் பண்ண அவ்வளோதான்.
இல்லாததில்ல சொல்லி பயன்படுத்தக்கூடாது தானே எல்லாரையும். சும்மா ஃபேக்காக சொல்லி பயன்படுத்துறதுக்கு அவ்வளோத்துக்கு அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
ம் ம்
நாங்கள் நடந்துச்சு, எங்களோட இடத்துக்கிட்ட நடந்துச்சு, ரியலாக கண்டோம், அதை சொன்னோம், அவ்வளோதான்.
அதால் போட்டேன். அன்சன் அன்சன் சுவிஸில் இருக்கு பேய், என்னிடம் படம் உள்ளதாம்.
அப்படி இருந்தால் அந்த படத்தை எங்களுக்கு அந்த கமெண்ட்ல போடல, அதான் கீழே.
கமெண்ட்ல போடல.
ஐயோ உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி போட்டு விடுங்க.
Juicer yeah that's true bro. Thulasi உண்மைதான் அண்ணா. லிங்கம் ரகு உண்மைதான் அண்ணா, பேய் இருக்கான். என்னடா அரை பேர் இருக்குன்னா போடுறாங்க. அனோஜன் உண்மைதான். மிது மிது அழுகிற மாதிரி போட்டிருக்கேன். இன்னசென்ட் லவ்வர் ஹாய் அண்ணா, பார்க்க ரொம்பவே பயமாக தான் இருக்குது. நாங்கள் ஜெஃப்னா எங்கள் இடத்துல இதெல்லாம் நம்பவே மாட்டாங்கன்னா, பட் உங்கள் ஊர் பக்கம் இது ரியலி நடந்திருக்கும் நான் நம்புகிறேன். பார்த்து கவனமாக இருங்க அண்ணா அக்கா, பட் don't worry, கடவுள் இருக்கார் உங்கள் கூட. ஸோ ஹாப்பியாக.
Thank you.
நீங்கள் தலைக்கு மேலால் பிடிக்கிறீங்கப்பா வீடியோ, ஒழுங்காக பிடிங்க.
தலைக்கு மேலாலே, தலைக்கு மேலே முடியல.
இப்போ பேசினா வீடியோ எடுக்க மாட்டேன்.
ஆ சரி. பிரின்ஸ் அண்ட் ஜானுகா அப்படி இல்லை.
மன்னிப்பு கிடையாது.
மண்டிவா மண்டிவா. ஜூசர் கோஸ்ட் எஸ்
அது எனக்கு கை நடுங்கி நடுங்கி போகுதுப்பா.
ம் ஜெஸ் கொழும்பு ஜாஃப்னா காதல் ஜெஸ் என்னடா. அசார் அகமட் அண்ணா கோஸ்ட் ரியலாக இருக்குது, நான் ரியல் கோஸ்ட் பார்த்துருக்கேன். ம். அசார் அகமட் திரும்ப போட்டுங்க. அண்ணா நீங்கள் எங்கே ஃப்ரம்? எனக்கு உங்கள் வீடியோ ரொம்ப பிடிக்கும். Okay thank you. நாங்கள் கிளிநொச்சி.
நன்றி நன்றி,
தொடர்ச்சி எங்களை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப thanks support பண்ணதுக்கு.
அஜித்தா அஜித் பரந்தன் இல்லை அண்ணா, தும்பளை என்ற ஊர் தான், எங்கள் ஊர் தான், அங்கே தான் செத்தாங்க. ரோட்டில் போகலான்னா அப்படி கத்தும். நீங்கள் சொன்ன மாதிரி வீடியோ எடுத்து இருக்கு இஞ்சியம் அண்ணா. ஐயோ அந்த ரெண்டு செத்து சொல்லி
என்ன பிறந்த யாரு லவ் பண்ணி ஓ பிறந்தனுக்கிட்ட தும்பலையா என்னமோ தெரியல, ஆனால் நடந்திருக்கு.
அந்த அக்கா மரம் நான் தூக்கு போட்டு அது பரந்தனா தும்பலை தும்பலை என்ன போட்டிருக்கான்?
அவங்க போகிற அந்த பாதையில் அசமாட்டம் கூடிய.
ஆ அஜித்தா அஜித் உண்மையாவா அண்ணா?
ஏன்னா அவங்கள சேர்த்து அவே லெட்டரலி வச்சு தான் சேர்த்த வேணாம். எங்களை வாழைத்தான் விடையில சாய்க்கியாச்சும் சேர்த்து தாளுங்க, சேர்த்து தாக்கையில பிரித்து தான் தாட்டது.
ஆ ஐயோ இப்போ தான் கமெண்ட்ஸ் வந்திருக்கு.
ஆனால் ரெண்டு பேரும் நல்லா படித்தேன்.
அரவாசி பேர் வந்து பேய் இருக்கு இருக்குன்னு தான் போடுறீங்க.
இருக்கு, நான் நம்பிட்டேன். இருக்கு இருக்கு.
அப்போ பேய் இருக்கு. பாப்போம் ஏதாச்சும் வீடியோ சிக்கிச்சுன்னு சொன்னால்.
பே என்ன சொல்லுங்க, பேன்னு சொன்னா எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரும் சொல்றாங்க, அண்ணாக்கள்ல இருந்து எல்லாரும் சொன்ன, அம்மால இருந்து எல்லாரும் சொன்னது பேய் இருக்கணும். அந்த படத்துல இருக்கிற மாதிரி வெருட்டுறது வந்து அடிக்கிறது அப்படி இருக்காதான். அதான் டிஸ்டர்ப் பண்ணாட்டி அது எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதான். இப்ப பேயை அடிச்சிட்டேன்னு சொன்னா பேய் பூந்து அந்த படங்கள்ல பேய் பூந்து அந்த ஆக்களை கொல்ற மாதிரி அப்படி இல்லையா? அந்த எங்களை கதைக்க விடாம உண்டைக்குள்ளையும் போக விடாம அப்படி அமுக்கிருமா அந்த அப்படி அப்படி பேய் அமுக்கின மாதிரி.
ம்
எங்க உங்களுக்கு ஒரு அண்ணன் ஃப்ரெண்ட் ஒரு அண்ணா சொன்னார். அப்ப இது பேச தானும் இன்னொரு அண்ணாவும் ரோட்டால போனதா அந்த அண்ணா கொஞ்ச தூரம் வரைக்கும் சைலண்ட் ஆயிட்டேரான், ஒரு கதையுமே இல்லையா. அப்ப அந்த அண்ணா முன்னுக்கு இருக்குன்னா விளங்கி இருக்கு, இவருக்கு ஏதோ ஒன்றை உறங்கி கதவு திறடா கதவு திறடா வீட்டுக்கு வந்துட்டு கதவு திறவான்னு சொல்ல திறக்க இல்லையா. இப்படி பிடிச்சி வந்துட்டு சலாரண்டா அப்பிட்டு போய் கதவு திறண்டாலும் நான் அங்க நிக்கிறேன்னு கேட்டாலும்
அப்போ நான் நினைக்கிறேன் அமுக்கிடும் போல அளவுக்கு.
அதான் என்ன சொல்றது, அமுக்கிடுமாம் என்ன கதைக்க விடாம. நாங்க அது இல்லையன்ற மாதிரி காட்டி கொண்டு செய்த வேண்டாம், அது விட்டுரும்.
ம்
ரியலா இல்லையா?
சரி, அப்போ ரியலாக பேய் இருக்கான்னு சொல்லித்தான் இப்போ வரைக்கும்
தைரியமாயிரு தைரியமா என்ன இருக்கிறது, பேய கண்டு தைரியமா என்ன இருக்கிறது.
கதைக்கிறீங்க.
நான் தான் இருக்க மாட்டேன். நான்லாம் அந்த பார்த்தையில இருந்து போனோட தான் தெரியும் ரோட்டால வைக்க வீடியோ எடுத்துக்கொண்டு. அந்த நேரத்தில் பார்த்தா தான் யாரும் பத்தைக்குள்ள எல்லாம் முடியும். அண்டையே போறோம் அவங்கள ஒரு இடத்துக்கு அங்கே ஒழுங்கை தாண்டி போய் கொண்டிருக்கோம். யாருன்னு சொல்ல விரும்புகிறேன். அது ஒரு ஆள் வீட்டுக்கு வெளியில இருந்து அந்த ஓடைக்குள்ள இருந்து குடிச்சு கொண்டிருக்கான் பாவி. அது போன்ல பார்க்க ஃபேமா இருந்துச்சு எனக்கு. ஐயோ எல்லாம்
சரி, அப்போ இந்த வீடியோ முடிப்போம். இந்த
ரிப்ளை கமெண்ட் போடணும், அதில் நிறைய பேர் போட்டிருக்கணும். ஸோ அதை ஷேர் பண்ணணும்னு தான் இந்த வீடியோ அடித்தோம்.
எனக்கு அந்த முதல் ரெண்டு கமெண்ட்ஸும் கொஞ்சம் இதாக இருக்குது. அப்போ பேய் இருக்குதா?
சாரி, நேற்று வீடியோ போடலாம் போயிட்டு கொஞ்சம் வேலை கூட, அதான் இன்றைக்கு நாங்கள் ட்ரை பண்ணி போடுறோம்.
அதனால் வந்து வீடியோ இன்றைக்கு போடுறோம். மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் என்டர்டெயின்மெண்ட்டான கண்டென்ட் போடணும்னு சொன்னால் என்ன செய்யலாம்னு சொல்லி நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம எங்களுக்கு எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கொண்டே இருக்கணும். என்ன, அப்போ நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறோம்.
அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்குறோம்.
பாய்.
பாய்.